தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவனுக்கொரு குணமுண்டு, அமிழ்தம் அவனுடைய வழியாகும், அன்பே அவனுடைய மொழியாகும், அறிவின் கடலை அடைந்தவனாம், அமிர்த திருக்குறள் அடைந்தவனாம், பொறியின் ஆசையை குறைத்திடவே பொருந்திய நூல்கள் உரைத்திடுவான், கவிதைச் சுவைகளை வடித்தெடுத்தான், கம்பன் பாட்டென பெயர் கொடுத்தான், புவியில் இன்பம் பகர்ந்தவெல்லாம் புண்ணிய முறையில் நுகர்ந்திடுவான், பத்தினி சாபம் பழித்துவிடும் பாரினில் இம்மொழி ஒலித்திடவே சித்திர சிலப்பதிகாரமதை செய்தவன் துறவுட ஓரரசன், சிந்தாமணி மணிமேகலை பத்து பாட்டெனும் சேரகமும் நந்த விளக்கென தமிழ்நாட்டின் நாகரிகத்தனை மிக காட்டும் தேவாரமும் திருவாசகமும் திகழும் சேக்கிழார் புகழும் ஓவா பெருங்கதை ஆழ்வார்களின் உரைகளும் தமிழன் வாழ்வாகும். தாயும் மாணவர் சொன்னதெல்லாம் தமிழன் ஞானம் இன்னதெனும் பாயும் துறவுகோள் பட்டினத்தார் பாடலும் தமிழன் பெற்றனலாம். நேரேதும் நில்லான் ஊக்கமுடன் நிமிர்ந்திட அச்சம் போக்கிவிடும் பாரதி என்னும் பெரும்புலவன் பாடலும் தமிழன் தரும் புகழாம். கலைகள் யாவிலும் வல்லவனாம், கற்றவன் எவருக்கும் நல்லவனாம், நிலைகொள் பற்பல அடையாளம் நின்றன இன்னும் உடையோனாம். சிற்பம் சித்திரம் சங்கீதம் சிறந்தவர் அவனிலும் எங்கே சொல், வெற்பின் கருங்கல் களிமண் போல் வேலை திறந்தால் ஒளி பண்ணும். உழவும் தொழிலும் இசைபாடும் உண்மை சரித்திரம் அசைபோடும். இலவில் அழுதிடும் பெண்கள் கூட இசையோடு அழுவது கண்கூடு. யாழும் குழலும் நாதசுரம் யாழும் தன்னுமே பேதமெல்லாம். வாழும் கருவிகள் வகைபலவும் வகுத்தது தமிழனால் மிகையாகும். கொல்லா விரதம் பொய்யாமை கூடிய அறமே மெய்யாகும். எல்லா புகழும் இவை நல்கும் என்றே தமிழன் புவி சொல்லும். மானம் பெரிதென உயிர் விடுவான்.